முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் குரு பகவானின் பார்வையும் குரு பகவானினோட அருள் முழுவதுமே இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டுமே அக்டோபர் ஒன்பது முதல் இருக்க போகிறது. இதனால் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பம் ஏற்பட இருக்கிறது. அதை நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். குரு பகவான் தேவர்களின் குருவாக கருதப்படும் குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு காலம் பயணிப்பார். இதனால் குருவின் இயக்கத்தில் ஏற்படும் மாற்றத்தின் தாக்கமானது ஒருவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது குரு பகவான் சுக்கிரனின் ரிஷப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியில் வக்ர நிலையில் பயணிக்க இருக்கிறார். இந்த வக்ர நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை இருப்பார் குரு பகவான் அவர்கள். அதனால் வக்ர நிவர்த்தி அடைந்து பயணிப்பார். இதனால் இந்த ராசிக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. குரு வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலுமே சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்பட போகிறது. சொல்லப்போனா பொற்காலம் தொடங்க போகிறது என்றே கூறலாம். அப்படி ஒரு நன்மை, அப்படி ஒரு அதிர்ஷ்டம், ஓகோன்னு வாழ போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது குரு வக்ரமாவதால் அக்டோபர் ஒன்பது முதல் எந்தெந்த ராசிக்கு பொற்காலமாக இருக்க போகிறது என்பதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் இரண்டாவது வீட்டில் குரு வக்ரமாகி இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் அப்போது இப்ப எல்லாமே எதிர்பாராத, நீங்கள் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, அப்படியே உங்க கையில காசு பணம் மழை வந்து கொட்ட போகிறது. ஏன்னா குரு பகவான் பார்வை உங்கள் மீது இருக்கிறது. வணிகர்கள், அதாவது தொழில் ரீதியாக பொறுத்தவரையில் வணிகர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தத்தை நீங்கள் பெறுவீர்கள். இது உங்களுடைய வணிகத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல மிக பெரிய உதவியாக இருக்கக்கூடும்.
இந்த காலத்துல, அதாவது குரு பகவான் உங்கள் மீது பார்வையில் இருக்கிறார். அதனால் இப்பொழுது நீங்கள் எதில் வேண்டுமானாலும் முதலீடுகளை செய்தால் போதும், அதிலிருந்து உங்களுக்கு லாபம் மட்டும் இரட்டிப்பாக காத்து கொண்டு இருக்கிறது. மேசராசிக்காரர்களே, கவனமாக கவனிங்கள். குரு பகவான் பார்வை இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய பலன் ஒன்று கிடைக்க இருக்கிறது. அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு இது எல்லாம் நடக்க இருக்கிறது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் தயங்காமல் இறங்கி செய்யும் பொழுது உங்களுக்கு அதில் இரண்டு மடங்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய நிதி நிலைமை இத்தனை நாட்களாக இல்லாததை விட அதிக அளவில் காணப்படும். சமூகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்க இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியில் ஒன்பதாவது வீட்டில் குரு வக்ரமாகி இருக்கிறார். இதனால் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாசம், அதாவது அக்டோபர் ஒன்பது ஆரம்பிச்சிருச்சுனாலே போதும், உங்களுக்கு எங்கிட்ட இருந்து அதிர்ஷ்டம் வரப்போதும் தெரியலங்க. அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம், நன்மைக்கு மேல நன்மை நடக்க இருக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் உங்களது வீட்டில் உங்களை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார். ஒன்பதாவது இடத்தில் அமர்ந்து இருக்கிறார். அதனால் நல்ல காலம் உங்களுக்கு வர இருக்கிறது. நல்ல பொருள் இன்பத்தை பெறுவார்கள். நிதி நிலையில் இத்தனை நாட்களாக இல்லாததை விட அதிக அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இதுவரைக்கும் திருமண வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் கைக்கு வர இருக்கிறது, ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை தொட்டாலே இனிமையாக இருக்கக்கூடிய நாளாக மாற இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் அதிகமாக பங்கேற்க நேரிட வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. சிலர் வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக இருக்கிறது. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவதாக தான் இருக்கும். மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவார்கள். ஏனென்றால் குரு பகவான் பார்வை கன்னிராசிக்காரர்கள் மீது இருப்பதால் உங்களுக்கு அக்டோபர் ஒன்பதுக்கு மேல் எல்லாமே நன்மையில் முடிய இருக்கிறது. கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசியின் நாலாவது வீட்டில் குரு வக்ரமாகி இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களில் நீங்கள் பிறந்து இருந்தால் உங்களுக்கு இந்த மாதத்தில் அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு வசதிகள் பெருக ஆரம்பிக்கும். நீங்கள் மிகப்பெரிய வசதியாக ஆக போகிறீர்கள்.
தொழிலில் தொழிலை பொறுத்தவரையும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. வியாபாரிகள் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, இத்தனை நாட்களாக இல்லாததை விட நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கிறது. புதிய வாகனம், சொத்துக்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொடர்பான வேலை செய்பவர்கள் நினைத்து கூட நீங்கள் பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு. தாயாரின் மூலம் நல்ல ஒரு நிதி நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குரு பகவானின் பார்வை பட்டாலே எல்லாம் துலங்கும் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு இந்த மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மட்டுமே மிக மிக திருப்பம், மிகப்பெரிய அதிக அளவில் திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.